ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 622வது ஸ்லோகம். ரங்கேசபாத பிரதிபன்ன போகம் ரத்னானுவித்தைஹ மகிதாம் சிரோபிஹ முக்த அவதாதாம் மணிபாதுகே த்வாம் மூர்த்திம் புஜங்காதிபதேஹ பிரதீமஹ. ரங்கேசபாத பிரதிபன்ன போகாம் ரத்னானுவித்தைஹ மஹிதாம் சிரோபிஹ முக்தாவதாதாம் மணிபாதுகே த்வாம் மூர்த்திம் புஜங்காதிபதேஹ பிரதீமஹ. மணிபாதுகே மணிபாதுகையே, துவாம் தேவரீரை, புஜங்காதிபதேகே மூர்த்தி ஆதிசேஷனின் வடிவை, ஆதிசேஷனை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அவருடைய மூர்த்தியும் இருக்கிறதுனால ஆதிசேஷனுடைய வடிவை பிரதீமாக பிரதிபலிப்பாக கருதுகிறோம். தேவரீரை ஆதிசேஷனுடைய ரிஃப்ளெக்ஷனாக பார்க்குறோம். காரணம் சொல்கிறேன். ஏனென்றால் ரங்கேசபாத பிரதிபன்ன போகாம் இருவரும் ஸ்ரீரங்கராஜனின் திருவடியோடு சேர்ந்திருக்கிற போகத்தை எப்பொழுதும் அனுபவித்து கொண்டிருக்கிறீர்கள். புரியுதா? ஆதிசேஷனும் சரி பாதுகையும் சரி பெருமாளுடைய திருவடியோடு சேர்ந்திருக்கிற அந்த போகத்தை எப்பொழுதும் அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் இருவரும் சிரோபிகி சிரசில் சென்னியில் அவளோட நெற்றியில், நெற்றின்னு கூட புரிஞ்சுக்கலாம், நெற்றியில் ரத்னானு வித்தைகி மகிதாம் சிறந்த ரத்தனங்கள் பதிக்க பெற்ற பெருமையை உடையவர்கள். நீங்கள் ரெண்டு பேருமே உங்களுடைய சென்னியில் ரத்னங்கள் பதிக்கப்பட்டிருக்கிறது, அந்த பெருமையை உடையவர்கள் இருவரும். அதுக்கப்புறம் இருவரும் முக்த அவதாதாம் முத்துக்களின் வெண்மையோடு திகழ்கிறீர்கள். ஆதிசேஷன் வெண்மையாக இருப்பார். பாதுகை எதுக்கு வெண்மையாக இருக்குன்னா அதில் பதித்திருக்கிற முத்துக்களின் காரணமாக பாதுகை வெளுப்பாக இருக்குது. ஸோ ரெண்டு பேரும் வெண்மையாக இருக்கிறீர்கள். ஆகையினால் உண்மை நாங்கள் ஆதிசேஷனுடைய வடிவத்தின் பிரதிபலிப்பாக, ஆதிசேஷனுடைய பிரதிபலிப்பாகவே பார்க்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். புரியுறது? காரணம் சொல்லிட்டார். இருவரும் ஸ்ரீரங்கராஜனின் திருவடியோடு சேர்ந்திருக்கிற போகத்தை எப்பொழுதும் அனுபவித்து கொண்டிருக்கிறீர்கள். இருவரும் சென்னையில் சிறந்த ரத்னங்கள் பதிக்கப்பெற்ற பெருமையை உடையவர்களாக இருக்கிறீர்கள். அந்த சிரோபிகி ரத்ன மகிதாம் அந்த மகிதாங்கிற அந்த பெருமை, செலிப்ரேட்டட் அப்படின்னு அர்த்தம். இருவரும் முக்த அவதாதாம் முத்துக்களின் வெண்மையோடு திகழ்கிறீர்கள். முத்து போன்ற வெண்மை ஆதிசேஷன்ட்ட, முத்துக்களால் வெண்மை நம்ம பாதுகேட்ட அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இதான் அந்த ஸ்லோகம் திரும்பி படிக்கலாம்னு நினைக்கிறேன். ரங்கேசபாத பிரதிபன்ன போகாம் ரத்னானுவித்தை மகிதாம் சிரோபி முக்தாவதாதாம் மணிபாதுகே த்வாம் மூர்த்திம் புஜங்காதிபதேஹ பிரதீமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.